Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 31ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சர்வதேச விமான நிலையமாக 4 மாதங்களில் தரமுயரும் யாழ் விமான நிலையம், சிவில் போக்குவரத்து அமைச்சர் பிமல் உறுதி. யாழ்ப்பாணம் விமான நிலையம் 4 மாதங்களுக்குள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றப்படும். முந்தைய அரசாங்கங்களைப் போன்று நாம் பொய் கூற மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார் சிவில் போக்குவரத்து விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. சிவில் போக்குவரத்து விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க யாழ்ப்பாண விமான நிலையத்துக்கு நேற்று திடீரென களப்பயணம் மேற்கொண்டிருந்தார். விமான நிலையத்தை பார்வையிட்ட அமைச்சர் விமான நிலையத்தின் விஸ்தரிப்புகள் தொடர்பாகவும் நடைபெறும் சேவைகள் தொடர்பாகவும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். யாழ்ப்பாணம் விமான நிலையம் செப்டம்பர் மாதத்துக்குள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றியமைக்கப்படும். விமான நிலையத்தின் திட்டமிடல் வரைபடம் போன்ற பல்வேறு வேலை திட்டங்கள் நிறைவடைந்துள்ளன. முந்தைய அரசாங்கங்களைப் போன்று நாம் பொய் கூற மாட்டோம். யாழ்ப்பாணம் விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மாற்றியமைக்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈஸ்டர் தாக்குதல் மர்மம் ஏப்ரல் 21க்கு முன்னர் விலகும், பொறுப்பு கூற வேண்டியோர் விவரம் வெளியாகும், அடித்து கூறுகின்றார் ஜனாதிபதி அனுர. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துக்கு பொறுப்பு கூற வேண்டிய குழுவின் பெயர் விவரம் எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் பகிரங்கப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் பரப்புரை கூட்டம் ஒன்றில் நேற்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஊழல் மோசடிகள் தொடர்பில் மட்டுமல்ல, குற்றங்கள் சம்பந்தமாகவும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தம் தொடர்பிலும் விசாரணைகள் முறையாக இடம்பெற்று வருகின்றன. எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் மீண்டும் நினைவு கூறப்படும். ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய குழுவை பகிரங்கப்படுத்துவதற்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர் முயற்சித்து வருகின்றனர். அதை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். அதேவேளை முன்னாள் அமைச்சர்கள் மூவர் சிறையில் இருக்கின்றனர். மேலும் ஒருவர் மாயமாகியுள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபரும் சிறையில் இருக்கின்றார். இந்த நாட்டை குற்ற நாடாக மாற்றுவதற்கே கடந்த காலங்களில் முற்பட்டுள்ளனர். எனவே அடுத்து வரும் நாள்களில் சிறப்பான செய்திகள் காத்திருக்கின்றன. ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட தரப்பினர் மற்றும் அவர்களை பாதுகாத்த தரப்பினர் தான் தற்போது ஊடகங்கள் முன்னிலையில் கதறி வருகின்றனர். ஏனெனில் தாம் செய்த குற்றங்களின் தன்மை அவர்களுக்கு நன்கு தெரியும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் திருச்சி இடையே விமான சேவை ஆரம்பம். 47 ஆண்டுகளின் பின்னர் நேற்று வந்தது விமானம். தமிழ்நாடு திருச்சிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான நேரடி விமான சேவை 47 ஆண்டுகளுக்கு பின்னர் நேற்று ஆரம்பமாகியுள்ளது.
போருக்கு பின்னர் இந்தியாவின் உதவியுடன் சீரமைக்கப்பட்ட யாழ்ப்பாண விமான நிலையம் 2019ஆம் ஆண்டு பயணிகள் சேவைக்காக திறக்கப்பட்டது. யாழ்ப்பாண விமான நிலையத்தில் இருந்து தமிழ்நாட்டின் சென்னைக்கு விமான சேவைகள் இயக்கப்பட்டன. தற்போது இந்த பயணிகள் விமான சேவை நாள்தோறும் இயக்கப்படுகின்றது. தற்போது தமிழ்நாட்டின் திருச்சிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையே விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இண்டிகோ விமான நிறுவனம் இந்த விமான சேவையை நேற்று முதல் ஆரம்பித்துள்ளது. 47 ஆண்டுகளின் பின்னர் யாழ்ப்பாணத்திலிருந்து திருச்சிக்கு நேரடி விமான சேவைகள் நடைபெறும் சந்தர்ப்பம் இதுவாகும் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக தேர்தல் விதிமீறல் முறைப்பாடு பதிவு. வலிகாமம் மேற்கில் நடைபெற்ற தந்தை செல்வா விருது வழங்கும் நிகழ்வில் தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளன என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளரால் தேர்தல் திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் உதவி திட்டங்கள் வழங்கப்பட்ட போது தேர்தல் விதிமுறைகளை மீறி இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்கள் கலந்து கொண்டனர் என்று அந்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு தேர்தல் திணைக்கள அதிகாரிகள் சென்று ஆய்வுகளை மேற்கொண்டனர். இது தொடர்பாக வலிகாமம் மேற்கு பிரதேச செயலருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் தேர்தல் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக கழிவு அறவிடுவதை தடுப்பதற்கு விவசாய சம்மேளனத்துக்கு சந்தை, ஆளுநரான கூட்டத்தில் யோசனை. விவசாய சம்மேளனங்கள் சந்தைகளை குத்தகைக்கு எடுப்பதன் மூலம் சந்தைகளில் விவசாய உற்பத்தி பொருளுக்கு 10% கழிவுகள் அறவிடப்படும் பிரச்சினையை தீர்க்க முடியும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்களுக்கிடையிலான மார்ச் மாதத்துக்கான கலந்துரையாடல் நேற்று முன்தினம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலேயே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கு சொந்தமான சந்தைகளில் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு 10% கழிவு அறவிடப்படுவது தொடர்பான விவகாரம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் ஆராயப்பட்டது என்று சுட்டிக்காட்டிய ஆளுநர் கடந்த கூட்டத்தில் இது தொடர்பில் பொருத்தமான நடவடிக்கை தொடர்பாக பரிந்துரை கோரப்பட்டிருந்ததையும் நினைவுபடுத்தினார். கடந்த 5 ஆண்டுகளாக சந்தையை வழங்கிய குத்தகையின் சராசரி பெறுமதியை கணிப்பிட்டு அந்த தொகைக்கு விவசாய சம்மேளனங்களுக்கு சந்தை குத்தகையை ஆளுநரின் விசேட அனுமதியுடன் வழங்கலாம் என்ற யோசனை கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டது. விவசாய சம்மேளனங்களையே சந்தையை குத்தகைக்கு எடுத்தால் இத்தகைய கழிவு பிரச்சினைகள் எதிர்காலத்தில் எழாது என்று உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்கள் குறிப்பிட்டனர். இல்லாவிடின் விவசாய சம்மேளனங்களின் பிரதிநிதிகள் சந்தைகளில் நேரடியாக கண்காணிப்பில் ஈடுபடலாம் என்றும் அவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவுகளை உள்ளூராட்சி மன்றங்கள் வழங்க தயாராக உள்ளன என்றும் அவர்கள் தெரிவித்தனர். அடுத்த ஆண்டுக்காக குத்தகை வழங்குவதற்கு முன்னர் தொடர்புடைய விவசாய சம்மேளனங்கள் இவற்றில் தேர்ந்தெடுத்தாலும் அதை நடைமுறைப்படுத்த முடியும் எனவும் உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்கள் தெரிவித்தனர். அதேவேளை சகல சந்தைகளிலும் ஏனைய சந்தைகளின் முதல் நாள் மரக்கறிகளின் விலைகளை டிஜிட்டல் திரை மூலம் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஆளுநர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக யாழ் பல்கலை விஞ்ஞானபீட புதுமுக மாணவனுக்கு கொடூர பகிடிவதை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் பாதுகாப்பு கோரி தந்தை முறைப்பாடு. பகிடிவதை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக விஞ்ஞானபீட புதுமுக மாணவனான தனது மகனுக்கு பாதுகாப்பு அளிக்க கோரியும் பகிடிவதைக்கு எதிரான நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியும் தந்தை ஒருவர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். நாத்தாண்டியாவைச் சேர்ந்த மாணவன் ஒருவரின் தந்தையே இவ்வாறு முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். கடந்த 27ஆம் தேதி வியாழக்கிழமை பல்கலைக்கழக விடுதியிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு நடந்து சென்று கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாது தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் கட்டாயப்படுத்தி மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவர் விடுதி ஒன்றுக்கு கொண்டு செல்கின்றனர். அங்கு இந்த மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் சிரேஷ்ட மாணவர்கள் கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கியுள்ளனர். சிரேஷ்ட மாணவர்கள் ஹெல்மெட்டால் தாக்கியதில் குறித்த புதுமுக மாணவன் காது கேட்கும் திறனை இழந்துள்ளான். தாக்குதல் காரணமாக மயக்கமடைந்த மாணவனுக்கு கட்டாயப்படுத்தி பனடோல் பருக்கிய பின்னர் தனியார் விடுதியில் இருந்து சிரேஷ்ட மாணவர்கள் விரட்டியுள்ளனர். அந்த மாணவன் கூகுள் வரைபட உதவியுடன் பல்கலைக்கழக விடுதிக்கு சென்று அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனை சென்று சிகிச்சை பெறுகிறார் என்று பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை தனது முறைப்பாட்டில் பதிவு செய்துள்ளார். உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் பாதிக்கப்பட்டுள்ள தனது மகனுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் இந்த சம்பவம் தொடர்பாக நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கோரியுள்ள மாணவனின் தந்தை இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிடம் மேற்கொண்ட முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக தையிட்டி திஸ்ஸவிகாரை தனியார் காணிகளாயின் உரியவர்களுக்கு கிடைக்கும் புத்தசாசன அமைச்சர் உறுதி. தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை வளாகத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள கட்டடம் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை தருமாறு புத்தசாசன திணைக்களம் மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடத்தில் கோரிக்கை விடுத்துள்ளதாக புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கனிதும சுனில் தெனவி தெரிவித்துள்ளார். அத்துடன் தையிட்டி திஸ்ஸ விகாரை விடயத்தினை பயன்படுத்தி இனவாதத்தினை தோற்றுவிப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை எனவும் முழுமையான ஆய்வின் பின்னர் தனியார் காணிகள் காணி உரிமையாளர்களிடம் மீளளிக்கும் தனது நிலைப்பாட்டில் மாற்றமில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். தையிட்டியில் திஸ்ஸ விகாரை பகுதியில் புதிய கட்டடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்பது தொடர்பில் வினவிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக இவ்வருட இறுதிக்குள் மாகாண சபை தேர்தல் வாக்குறுதி நிறைவேறும் பிமல் தெரிவிப்பு. இந்த வருட இறுதிக்குள் மாகாண சபை தேர்தல் இடம்பெறும் என தேசிய மக்கள் சக்தி அரசு உறுதிபட தெரிவித்துள்ளது. இது குறித்து நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போக்குவரத்து மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, 13ஆம் திருத்தச் சட்டம் மற்றும் மாகாண சபை தேர்தலை முன்னெடுப்பது தொடர்பிலும் நாம் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியிருந்தோம். அதற்கிணங்க உள்ளூராட்சி தேர்தலின் பின்னர் இந்த வருடம் மாகாண சபை தேர்தல் நடத்த எதிர்பார்த்துள்ளோம். வடமாகாணத்தின் அபிவிருத்தி பணிகளுக்கு எந்த விதத்திலும் நாம் இடையூறு ஏற்படுத்த மாட்டோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மோடியை வாலாஜப்படுத்த தயாராகிறது அனுர அரசு. ஏப்ரல் 5 அமோக வரவேற்பு. எதிர்வரும் ஏப்ரல் 4ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தரவுள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஏப்ரல் 5ஆம் தேதி கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் அமோக வரவேற்பு வழங்கப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பினை ஏற்று பிரதமர் மோடி 3 நாள்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தந்து 6ஆம் தேதி வரை இங்கு தங்கியிருந்து பல்வேறு நிகழ்வுகளில் அவர் பங்கேற்க உள்ளார். இவ்விஜயத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளார். தவிர அனுராதபுரத்துக்கு சென்று ஸ்ரீ மகாபோதியை வழிபட உள்ளார். அவர் திருகோணமலையில் சூரிய சக்தி மின் திட்டத்தை ஆரம்பித்து வைக்க உள்ளார். இந்திய அரசின் உதவியுடன் இலங்கையில் முன்னெடுக்கப்படும் சில அபிவிருத்தி திட்டங்களையும் இந்திய பிரதமர் மக்கள் பயன்பாட்டுக்காக கையளிக்க உள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் அமைச்சர் டிரான் அலசுக்கு CID அழைப்பு. 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகமவில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவைச் சேர்ந்த போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்தார். இது தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாகவே போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் தடை விதிக்க வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வலியுறுத்து. போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட இராணுவ தளபதிகளுக்கு பிரித்தானியா பயணத்தடை விதித்துள்ளதை நாம் வரவேற்பதுடன் சில முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் இவ்வாறான தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர்களின் உறவுகளின் சங்கம் தெரிவித்துள்ளது. வவுனியா பழைய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக உறவுகளால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் போது அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்கள், இலங்கை அரசானது நீண்ட காலமாக பொறுப்பு கூறலிலிருந்து தவறியுள்ளது. இதனால் நாம் சர்வதேச நீதி கோரி தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். இன்று போர் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டதாக சில இராணுவ தளபதிகளுக்கு பிரித்தானியா பயணத்தடை விதித்துள்ளதன் மூலம் இனப்படுகொலை ஒன்று இங்கு நடந்துள்ளதை அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர் என்பதை உணர முடியும்.
இவ்வாறு தடை விதிக்கப்பட வேண்டிய பல இராணுவத்தினர் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளும் உள்ளனர். அவர்கள் மீதும் இவ்வாறான தடைகளை விதிக்க வேண்டும். அனைத்துலக நாடுகளும் இந்த பயண தடைகளை விதித்து குற்றம் செய்தவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தி சர்வதேச பொறிமுறையினூடாக எமக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும். இதுவே எமது எதிர்பார்ப்பு என அவர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செப்டம்பரில் ஜெனீவாவில் இலங்கைக்கு கடும் நெருக்கடி, ஜெனீவா வரும் பட்லந்த ஆணைக்குழு, சுயாதீன ஆணைக்குழுவை நியமிக்க அரசு முயற்சி, இலங்கை பாதுகாப்பு படைகளின் முன்னாள் தளபதிகள் மூவருக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள தடைகள் மற்றும் செப்டம்பரில் இடம்பெறவுள்ள ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் மீளாய்வு கூட்டத்தொடரின் போது இலங்கைக்கு எதிராக கொண்டு வரப்பட உள்ள புதிய தீர்மானங்கள் குறித்து பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக்கை சந்தித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு தொடர்பிலான தகவல்களை வெளிப்படுத்தாமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கைக்கு எதிரான சர்வதேசத்தின் மனித உரிமைகள் குற்றச்சாட்டுகள் குறித்து ஆராய்வதற்கு சுயாதீனமான ஆணைக்குழு ஒன்றை ஸ்தாபிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. செப்டம்பர் மாதத்தில் ஜெனீவாவில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை தவிர்க்கும் வகையில் வெளிவிவகார அமைச்சு ஊடாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. முன்னாள் இராணுவ தளபதிகளான ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் விடுதலை புலிகள் இயக்கத்தின் முன்னாள் கிழக்கு தளபதியான கருணாமான் ஆகியோருக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. இந்த தடை குறித்து அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளதுடன் எதிர்க்கட்சிகளும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளன. இவ்வாறானதொரு நிலையில் ரணில் விக்ரமசிங்க பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக்கை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். போர் குற்றச்சாட்டுகள் இருப்பின் அவற்றை விசாரிக்குமாறும் அவ்வாறு விசாரணைகளை முன்னெடுக்கும் பட்சத்தில் தான் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவதாகவும் ஜெனரல் சவேந்திர சில்வா உறுதியளித்திருந்தார் என ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டதுடன் பிரித்தானியா விதித்துள்ள தடை குறித்து தனது நிலைப்பாட்டை பிரித்தானிய உயர்ஸ்தானிகரிடம் தெளிவுபடுத்தியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் எனது நிலைப்பாட்டை நாட்டிற்கும் உலகிற்கும் சத்தம் போட்டு கூறாவிட்டாலும் இராணுவத்திற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை எனவும் விடுதலை புலிகளின் ஆதரவாளர் என என்னை பலரும் தென்னிலங்கையில் விமர்சித்தனர். இருப்பினும் வரலாற்றில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாட்டிற்கு எதிரான தீர்மானத்தை நான் எடுக்கவில்லை என்று பிரித்தானிய உயர்ஸ்தானிகளுடனான சந்திப்பு குறித்து கூறுகையில் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சொத்து முத்திரை வரி 100% அதிகரிப்பு. இலங்கையில் சொத்து குத்தகை அல்லது வாடகை ஒப்பந்தங்களுக்கான முத்திரை வரியை 100% அதிகரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. நாளை முதல் குறித்த கட்டண அதிகரிப்பு அமலுக்கு வரும் என்று நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. 2006ஆம் ஆண்டுக்கு பிறகு இதுவே முதல் முறை எந்த ஒரு சொத்தையும் குத்தகைக்கு அல்லது வாடகைக்கு விடும்போது குத்தகை ஒப்பந்தம் அல்லது வாடகை ஒப்பந்தத்திற்கான முழு காலத்திற்கும் குத்தகை வரி அல்லது வாடகைக்காக ஒவ்வொரு 1000 ரூபாவிற்கும் அதன் ஒரு பகுதிக்காகவும் 10 ரூபாய் முத்திரை கட்டணம் தற்போது வசூலிக்கப்படுகின்றது. எனினும் குறித்த முத்திரை கட்டணம் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 20 ரூபாயாக அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு குறிப்பிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பலாலியில் ரகசியமாக கூடிய பொது பாதுகாப்பு செயலாளர் அதிகாரிகளுக்கு அழைப்பில்லை. பலாலி உயர் பாதுகாப்பு வலய காணிகள் தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தலைமையில் விசேட கலந்துரையாடல் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றதாக தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, நேற்றைய தினம் பிற்பகல் 3 மணியளவில் யாழ் பாதுகாப்பு படை தலைமையகத்தில் காணி தொடர்பான பிரச்சினைகள் தொடர்பான கூட்டம் பாதுகாப்பு படைத்தலைவர்களின் பங்கேற்புடன் இடம்பெற்றுள்ளது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால, பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற AVM Sampath Thuyacontha, யாழ் பாதுகாப்பு படைத்தளபதி மேஜர் ஜெனரல் மட ஜெகவண்ட, பாதுகாப்பு அமைச்சகத்தின் இராணுவ தொடர்பு அதிகாரி AVM PND Costa, விமானப்படை நிலம் தொடர்பான அதிகாரி பி கேப்டன் மலிங்க சில்வா ஆகியோரின் பங்கேற்புடன் குறித்த கூட்டம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டத்திற்கு அரசு அதிகாரிகள் எவரும் அழைக்கப்படவில்லை. ஏற்கனவே விமானப்படையினரின் தேவைக்காக பொதுமக்களின் காணிகள் சுவீகரிக்கப்பட்டுள்ள நிலையில் விமான நிலைய அகழிப்பு என்ற போர்வையில் மீண்டும் மக்களின் காணிகள் சுவீகரிக்கப்படலாம் என்ற அச்ச நிலையை அப்பகுதி மக்கள் தெரிவித்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த உயர்நிலை அரச அதிகாரிகள் எவரும் பங்கு பெறாத நிலையில் குறித்த கூட்டம் இடம்பெற்றுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வாக்குகளை அபகரித்து அரசியல் செய்வது எமது நோக்கமல்ல, மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுத்து அவர்களது இன்னல்கள் நீக்கப்பட வேண்டும் என்பதே எமது நோக்கம் என தெரிவித்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா, வாக்குகளை அபகரித்து அரசியல் செய்வது எமது நோக்கமல்ல என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை வேட்பாளர்களுடனான சந்திப்பும் அறிமுக கூட்டமும் நேற்றைய தினம் கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் மல்லாகம் அபிவிருத்தி சங்க மண்டபத்தில் நடைபெற்றது. நடைபெறவுள்ள பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மற்றும் கட்சி செயற்பாட்டாளர்கள் ஆதரவாளர்களும் கலந்து கொண்ட குறித்த கூட்டத்தில் EPDP கட்சியின் அரசியல் செயற்பாடுகளில் இருக்கின்ற நியாயத்தை மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் கட்சியினால் மேற்கொள்ளப்படும் தெளிவூட்டல்கள் அமைய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதுடன் அதற்கான கடின உழைப்பு ஒவ்வொருவரிடமும் இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.